بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆன் கல்வி இணையதளத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படுகிறது. ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். எனக்கு மூன்று மகள்கள். அந்த மூன்று மகள்களுக்காக நான் இடம் வாங்கியிருக்கிறேன். பிற்காலத்தில் அவர்கள் வளர்ந்து அந்த இடம் அவர்களுக்கு பயனாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிலம் வாங்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு வாங்கப்பட்ட நிலத்துக்கு நாம் ஜக்காத் கொடுக்க வேண்டுமா என்று இந்த சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். பொதுவாக ஜக்காத் என்பது நாம் நம்முடைய செல்வங்கள் அனைத்துக்கும் நாம் வழங்க வேண்டும். ஹுத் மின் அம்வாலிஹிம் சதகத்தன் துதஹீருஹும் வ துஸக்கீஹிம் பிஹா. நபி அவர்களின் செல்வங்களிலிருந்து நீங்கள் ஜக்காத்தை எடுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். எனவே செல்வங்களுக்கு நாம் ஜக்காத் கொடுக்க வேண்டும். அந்த செல்வங்களில் எவற்றுக்கு நாம் ஜக்காத் கொடுக்க தேவையில்லை என்று குர்ஆன் சுன்னாவில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த விஷயங்கள் விதிவிலக்கலாக ஜக்காத் நாம் கொடுக்க தேவையில்லாத விஷயங்கள். இவ்வாறு நமக்கு விதிவிலக்கல் அளிக்கப்பட்ட ஜக்காத் தர வேண்டாம் என்று நமக்கு சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான் நாம் அடிப்படை தேவைகளாக பயன்படுத்தக்கூடிய பொருட்கள். உணவு, உடை, ஆடை, இருப்பிடம் இவையெல்லாம் நாம் வாழ்வதற்கு அடிப்படையான விஷயங்கள். அடிப்படையான விஷயங்களில் ஜக்காத் இல்லை என்று மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், இன்னல்லாஹ லம் யஃப்ரிலி ஸகாத்த இல்லா லியுதய்யிப மா பகிய மின் அம்வாலிக்கும். உங்கள் செல்வங்களில் எஞ்சியதை தூய்மைப்படுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் ஜக்காத்தை கடமையாக்கியிருக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஜக்காத் என்பது நம்முடைய செல்வங்களில் எஞ்சியவைகளுக்குத்தான். எஞ்சியவை என்பது நம்முடைய அடிப்படை தேவைகள் போக எது நமக்கு மேல்மிச்சமாக மிஞ்சுகிறதோ அவற்றுக்குத்தான் நாம் ஜக்காத் கொடுக்கலாம், அவற்றுக்காகத்தான் ஜக்காத் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே நம்முடைய குழந்தைகளுக்காக அவர்களுடைய எதிர்காலத்துக்காக நாம் நிலம் வாங்கி போட்டால் அது அவர்களின் அடிப்படை தேவைகளில் வந்துவிடுகிறது, அவற்றுக்கு ஜக்காத் இல்லை. இவ்வாறு நாம் சொல்வதற்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இதுபோன்ற நிலங்களை மக்கள் பயன்படுத்தினார்கள், நிலங்களிலே வசித்து வந்தார்கள். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் நிலங்களுக்கு ஜக்காத்தை விதிக்கவே இல்லை. எத்தனை பொருள்களுக்கு ஜக்காத்தை விதித்தார்கள். தங்கத்துக்கு விதித்தார்கள், வெள்ளிக்கு விதித்தார்கள், ஒட்டகத்துக்கு விதித்தார்கள், மாட்டுக்கு விதித்தார்கள், ஆட்டுக்கு விதித்தார்கள், விவசாயத்திலிருந்து வரக்கூடிய பயிர்களுக்கு விதித்தார்கள், இது போன்ற பொருட்களுக்கு விதித்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். ஆனால் மக்கள் பயன்படுத்திய நிலங்களுக்கு நபி அவர்கள் ஜக்காத் விதிக்கவே இல்லை. இதுல இருந்து நம்ம என்ன புரிகிறோம்? நிலங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அடிப்படை தேவைகளாக இருக்கக்கூடிய நிலங்களுக்கு ஜக்காத் இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். இது போக இன்னொரு ஒரு விஷயம் இருக்கிறது.
நிலங்களை இன்றைக்கு சிலர் வியாபாரமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதிகமான முதலீட்டை நிலங்களிலே இட்டு அதை தொழிலாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பெரிய முதலீட்டை நிலங்களில் போட்டு அதை தொழிலாக செய்யக்கூடிய கலாச்சாரம், தொழிலாக செய்யக்கூடிய வழக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இல்லை. இது பிற்காலத்துல சமீப காலத்தில் தான் இதை ஒரு தொழிலாக செய்யக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு தொழிலிலே ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இதுபோன்று தொழிலாக செய்யக்கூடியவர்களை பொறுத்தவரை இவர்களுக்கு ஜக்காத் உண்டு. இவர்கள் ஒரு நிலத்தை வாங்குறாங்க, ஒரு கோடி ரூபாய் போட்டு ஒரு நிலத்தை வாங்குகிறார்கள் என்றால் ஒரு வருடம் கடந்து விட்டால் அவர்கள் அந்த நிலத்திலே போட்ட முதலீட்டுக்கு அவர்கள் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அதுபோல எத்தனை வருடங்கள் ஆகிறதோ அவர்கள் எவ்வளவு முதலீடு போட்டாங்க, ஒரு கோடி போட்டாங்கன்னா ஒரு நாலு வருஷம் ஆச்சுன்னு சொன்னா வருடா வருடம் அவர்கள் ஒரு கோடிக்கு ஜக்காத்து கொடுத்தால் போதுமானது. கடைசியில அந்த நிலத்தை அவர்கள் விற்கும் போது ஒரு கோடி ரூபாய் முதலீடு போட்டிருக்கிறாங்க, ஆனா அந்த நிலத்தை விற்கும் போது பத்து கோடி ரூபாய் என்று வருகிறது என்றால் அந்த பணத்தை அவர்கள் கையில் பெறும்போது பத்து கோடி ரூபாய்க்கு அவர்கள் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். இதுதான் ஜக்காத்து நிலங்கள் தொடர்பாக உள்ள ஜக்காத்துடைய சட்டம்.